பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்று வியாழக்கிழமை, ரொம்ப அற்புதமான நாள், குருநாள். குருநாள் அன்னம் பகிர்தல் ரொம்ப சிறப்பாக நடக்கும். மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்று ஒரு நாள் நம்ம வாழ்கிறதுக்கு பூமியில் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இறைவன். எவ்வளவு நன்றி செலுத்தணும். மகிழ்ச்சியாக, சிறப்பாக ஒவ்வொரு நாளையும் கொண்டாடுவோம், ஒவ்வொரு கணத்தையும் கொண்டாடுவோம், காலத்தை கொண்டாடுவோம், காலத்தை மதிப்போம். ரொம்ப சிறப்பு. நீங்கள் முடிஞ்சால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், முருகர் வழிபாடு பண்ணலாம். இயற்கையோடு இணைந்திருப்போம். ரொம்ப சிறப்பு. அஞ்சு மணிக்கெல்லாம் அப்படி ஜம்முன்னு குளிச்சுட்டு அப்படி ஒரு மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாய்பாபா பக்தர்கள்லாம் வியாழக்கிழமையை கொண்டாடி மகிழ்வார்கள். நாமும் கொண்டாடி மகிழ்வோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். என்னென்ன வேணாலும் இன்றைக்கி வியாழக்கிழமை யாரை பார்த்தாலும் குருவாக வணங்குங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை வணங்குங்க. உங்களுக்கு கொடுத்த, நீங்கள் சொல்லிக் கொடுத்த ஸ்டூடெண்ட் கூட உங்களுக்கு குருவாக மாறலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு, ஒவ்வொரு சிறப்பையும் கொண்டாடுவோம். மார்கழி மாதம் இல்லையா, எல்லாரும் அப்படியே கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனாலும் தெருவில் காலையில் எந்திரிக்கிறதுக்கான பழக்க வழக்கங்கள் குறைஞ்சிருக்கு. இந்த மார்கழி மாதம்னாலும் சிறப்பாக எந்திரிச்சு எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளையும் கொண்டாடுவோம். டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். வானம் அழகாக கருங்கம்முன்னு இருக்குது. ஆள் அரவமற்ற சாலைகள், நான் மட்டுமே அப்படியே பயணித்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் கொண்டாடி மகிழ்வோம். இன்றைய வியாழன் ரொம்ப சிறப்பாக அமையட்டும். வியாழன் வியாழனுக்கு ஒ இது என்ன ஒவ்வொன்றும் கிரகத்தின் அடிப்படையிலும் ஒரு நாள் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு. இன்றைய நாள் அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் கொடுக்கட்டும். நன்றி, வாழ்க வளமுடன். சிறப்பு.